சண்முகம் பரணி சீரியலை பற்றி தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலாம் அவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சண்முகம் வந்து பரணியை பார்த்துட்டு அவங்க வந்து எல்லா விஷயத்தையும் சொல்லிட்டு இருக்கிறாங்க. அதாவது இதுக்கெல்லாம் காரணம் வைஜெயந்தி தான் உண்மை தெரிஞ்சு போச்சுது. ஆனால் அதுக்குள்ளே ஆதாரம் நம்மளுக்கு இல்லை. அது மட்டும் இல்லாமல் வைஜெயந்தி எதுக்காக நம்ம குடும்பத்தை பழி வாங்கணும்னு சொல்லி துடிச்சிட்டு இருக்காங்கன்னு தெரியல அப்படின்னு சொல்லவும் அப்போ பரணி சொல்கிறாங்க, சரி நீ கவலைப்பட வேண்டாம், ஏதாவது ஆதாரம் கிடைக்கான்னு நானும் பார்க்குறேன் அப்படிங்கும்போது, ஆமாம் பரணி நீ தான் உதவி பண்ணணும், எப்படியாவது வந்து வைஜெயந்தி வீட்டுக்கு நீ போகணும், அங்கே போனதுக்கப்புறமா ஏதாவது ஆதாரம் இருக்கான்னு சொல்லிட்டு நீ கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லவும் பரணி சரி அப்படிங்கிறாங்க. அடுத்ததாக பார்த்தோம்னா பரணி வந்து வீட்டில் வந்து இந்த விஷயத்தை பற்றி சொல்லவும் இப்போ வைகுண்டம் வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க, நம்ம எப்படி அவங்க வீட்டுக்குள்ளே போக முடியும் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, மாமா உங்களை வச்சு தான் நம்ம வீட்டுக்கே போகணும் அப்படிங்க. என்ன மருமகளே சொல்கிற, என்ன எதுக்காக அங்கே கூட்டிகிட்டு போகிற, எனக்கு அவங்களெல்லாம் பார்த்தாலே பயமாக இருக்கும் அப்படிங்கும்போது, இங்கே பாருங்க மாமா, நீங்கள் என்ன இப்படியே போக போறீங்க, உங்களுக்கு நான் வேற ஒரு கெட்டப் போட்டு கூட்டிகிட்டு போக போகிறேன் அப்படிங்கவும், ஐயையோ மருமகளே என்னை தயவு செய்து என்னை விட்டுரு அப்படின்னு சொல்லும் போது, அதெல்லாம் முடியாது, உங்களை வச்சு தான் நம்ம வைஜெயந்தி வீட்டுக்குள்ளே நம்ம போக போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பரணி பார்த்தோம்னா பரணி வீரா வந்து வேற ஒரு கெட்டப் போட்டுட்டு வராங்க. அதே மாதிரிக்கு வைகுண்டத்துக்கு குடுகுடுப்புக்கார மாதிரிக்கு ஒரு கெட்டப் போட்டு கூட்டிட்டு வரவும் இப்போ வைகுண்டம் வந்து சொல்கிறாங்க, மருமகளை இங்கே என்ன கூட்டிகிட்டு வந்துட்டேன், ஆனால் எனக்கு பயமாக இருக்குது அப்படிங்கும்போது, இங்கே பாருங்க மாமா, எல்லா பிரச்சனையும் முடிவுக்கு வரணும்னா உங்கள் கையில் தான் இருக்குது, அதை நினச்சிக்கிட்டு நீ நடிங்க, கண்டிப்பாக உங்களால் முடியும், நீங்கள் வந்து சொல்கிற பேச்சில் தான் எல்லாருமே வந்து உங்கள் பக்கம் கவனம் செலுத்துவாங்க, அந்த மாதிரிக்கு நேரத்தில் நாங்கள் வந்து வைஜெயந்தி வீட்டுக்கு நாங்கள் போயிடுவோம் அப்படின்னு சொல்லவும் உடனே வைகுண்டமும் சரி அப்படிங்கிறாங்க. அப்போ வைகுண்டம் பார்த்தோம்னா குடுகுடுப்புக்கார மாதிரிக்கு அவங்க வந்து சத்தம் கொடுக்கவும் வீட்டிலேருந்து யாருமே வெளியே வராமல் இருக்கிறாங்க. அப்போ உடனே வந்து வீராவும் அவங்க பரணியும் தான் வந்து முகத்தில் வந்து மாஸ்கெல்லாம் போட்டுட்டு வரவும், என்ன பரணி யாருமே வராமல் இருக்கிறாங்க அப்படிங்கும்போது கொஞ்சம் வெயிட் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும், மாமா உங்களோட நடிப்பை இன்னும் கூடுதல் பண்ணுங்க அப்படிங்கவும், ஐயோ இவ என்னென்னமோ சொல்லிட்டு இருக்கிறா, என்னை இவள்கிட்ட வந்து சிக்க வைக்காம விட மாட்டா போலுக்கு, அந்த அம்மா வேற கையில் அந்த பொருளை வேற வச்சுட்டு இருக்கிறோம், அந்த பொருளை வச்சு என்னை சூட் பண்ணிட்டா அவ்வளோதான் முடிஞ்சு போச்சுது, இவ என்னென்னமோ சொல்லிட்டு இருக்காள் அப்படின்னு வைகுண்டம் வந்து பயந்துக்கிட்டே இருக்கிறாங்க. ஆனாலும் வந்து தன்னுடைய நடிப்பை வந்து அவங்க காட்டவும் அப்போ என்னது குடுகுடுப்புக்கார மாதிரிக்கு சத்தம் கேட்குது, சரி என்னென்னு பார்த்துட்டு வரலாம் அப்படின்னு வைஜெயந்தி கௌதம் எல்லாருமே வந்து வராங்க. வந்ததுமே பார்த்தோம்னா குடுகுடுப்புக்காரர் வந்து அவங்களுக்கு தகுந்த மாதிரிக்கே இந்த சில விஷயங்கள்லாம் சொல்லவும் அப்போ வைஜெயந்திக்கு அதுக்கு மேலே வந்து ஒரு நம்பிக்கை வருது. இந்த குடுகுடுப்புக்காரர் சொல்கிறது எல்லாமே வந்து நம்மள மாதிரியே இருக்குதே, என்னதான் வந்து சொல்கிறாருன்னு பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக அவங்க கேட்க ஆரம்பிச்சிருந்தாங்க. இதை பார்த்துட்டு பரணி சொல்கிறாங்க, இங்கே பாருடி மாமா பேசுகிற பேச்சை அவங்க கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க, இதுதான் நம்மளுக்கு சரியான நேரம், வா வீரா நம்ம போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீராவும் பரணியும் வீட்டுக்குள்ளே போகிறாங்க. அங்கே போனதுக்கப்புறமா அவங்களுக்கு எந்தவித ஆதாரமும் கிடைக்காம இருக்குது. கடைசியில் பார்த்தோம்னா வைஜெயந்தியோட கணவரோட ஃபோட்டோ மட்டும் தான் இருக்குது. அந்த ஃபோட்டோவை மட்டும் அவங்க எடுத்துகிட்டு வந்துருந்தாங்க.
அப்போ வந்து அடுத்ததாக வீட்டுக்கு எல்லாருமே வந்துடவும் அப்போ வந்து வைகுண்டம் வந்து சொல்கிறாங்க, அந்த அம்மா கிட்ட இருந்து எனக்கு தப்பிச்சா போறோன்னு சொல்லி ஆகிப்போச்சுது. அந்த அம்மா மட்டும் என்னை கொஞ்சம் கண்டுபிடிச்சிருந்தாங்க, என் கதையை அங்கே வச்சே முடிச்சிருப்பாங்க அப்படின்னு சொல்லவும், அதுதான் ஒன்றும் நடக்கல மாமா அப்படிங்கும்போது, அம்மா நீங்கள் என்ன ஆதாரத்தை கொண்டுட்டு வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, எந்த ஆதாரமும் கிடைக்கல, இந்த ஒரு ஃபோட்டோ தான் கிடைச்சிது அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஃபோட்டோவை எடுத்துகிட்டு வந்திருக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா வந்து சண்முகம் 3 நாள் முடிஞ்சு அவங்க வெளியே வந்துருந்தாங்க. அப்போ சண்முகத்திட்ட வந்து பரணி வந்து இந்த ஃபோட்டோவை காட்டுறாங்க. இந்த ஃபோட்டோ தான் கிடைச்சது, வேற எதுவுமே கிடைக்கல அப்படிங்கவும் அந்த ஃபோட்டோவை பார்த்ததுமே சண்முகம் பயங்கரமாக அதிர்ச்சி அடைகிறாங்க. உடனே வந்து என்னடா அந்த ஃபோட்டோ பார்த்து இந்த அளவுக்கு நீ அதிர்ச்சி அடைகிற, என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, இவங்க தான் வந்து வைஜெயந்தி மேடத்தோட கணவரா அப்படின்னு சொல்லி அவங்க கேட்டுட்டு இருக்கப்போ, ஏன் இவர் உனக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு பரணி கேட்கும்போது, ஆமா இவரோட கதை முடிஞ்சதுக்கே நான் தான் காரணம், இப்பதான் எனக்கு எல்லா உண்மையும் தெரிய வருது, அந்த வைஜெயந்தி மேடம் எதுக்காக நம்ம குடும்பத்தை பழிவாங்க வந்திருக்காங்கன்னு இப்பதான் எனக்கு விஷயம் புரியுது அப்படிங்கும்போது, என்னடா சொல்லிட்டு இருக்கிற அப்படிங்கிறப்போ இப்போ பிளாஷ்பேக்ல நடந்த எல்லா கதையும் வந்து அவங்க சொல்றாங்க. இது கிட்டதுமே பரணி எல்லாருமே அதிர்ச்சி அடைகிறாங்க. இப்பதான் புரியுது, அப்ப அதனாலதான் வந்து வைஜெயந்தி மேடம் நம்ம குடும்பத்தை பழி வாங்குறதுக்காக இப்படிலாம் பண்ணிட்டு இருந்தாங்களா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து உண்மையை கண்டுபிடிக்கிறாங்க. உடனே வந்து பரணி வந்து வீராவை பார்த்து சொல்றாங்க, அன்னைக்கு சிவபாலன் வந்து எதனால தாலி கட்டினு சொல்லிக்கிட்டு அவன் சொன்னான், ஆனா அவன் பேச்சை தான் நம்ம வந்து யாருமே கேட்கலையே, இப்பமாவது நல்ல வேலையை புரிஞ்சிச்சே, அதாவது அந்த கௌதம் கிட்ட இருந்து நீ தப்பிச்சிட்ட அப்படின்னு வீரா பார்த்து சொல்லவும் இப்போ வீரா உடனே பரணியை பாக்குறாங்க. அடுத்தது அங்கே பார்த்தோம்னா வந்து சண்முகம் சொல்லிட்டு இருக்கிறாங்க, அது மட்டும் இல்லை அந்த கௌதம் நல்லவன் கிடையாது, ஏன்னா மாலதியோட அண்ணன் தோர வந்து நடந்த உண்மையெல்லாம் சொன்னார் அப்படிங்கவும் இது கிட்டதுமே வீரா இன்னும் அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்போ பரணி சொல்றாங்க, எப்படியோ அந்த குடும்பத்துக்கு மருமகளா போகாம நீ தப்பிச்சியா, ஒன்றை வச்சுதான் அந்த குடும்பத்தை பழி வாங்கணும்னு சொல்லிட்டு திட்டம் போட்டே அந்த வைஜெயந்தி மேடம் இந்த மாதிரிலாம் பண்ணியிருக்கிறாங்க, எப்படியோ சிவபாலன் காப்பாத்திட்டா அப்படிங்கவும் உடனே வந்து வீரா வந்து சொல்றாங்க, நீங்க ஒன்னும் உடனே வந்து உங்க தம்பி சிவபாலனுக்காக சப்போர்ட் பண்ணி பேசிட்டு இருக்காதீங்க, அப்படி காப்பாற்றப்பட்டவன் உண்மையை சொல்ல வேண்டியது என்ன, எதுக்காக என் கழுத்துல தாலியை கட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு சிவபாலனை போட்டு அவங்க திட்ட ஆரம்பிச்சிருந்தாங்க. சரி சரி இது ரூட்டு வேற எங்கேயோ போயிட்டு இருக்குது, இப்போ நம்மளுக்கு வந்து வேலை வந்து வைஜெயந்தி மேடத்துக்கிட்ட இப்போ நம்ம மோதுறதான் வேலை, இப்போ என்ன பண்றதுக்கு அப்படின்னு சொல்லவும் உடனே சண்முகம் பார்த்தோம்னா வாங்க அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய குடும்பத்தையே அழைச்சிட்டு போறாங்க. இப்போ வைஜெயந்தி கார்ல வரவும் அவங்கள வழி மறிச்சு நின்றுட்டு இருக்கவும் அப்போ உடனே வந்து வைஜெயந்தி பாக்குறாங்க, என்னது இந்த சண்முகம் குடும்பத்தோட வந்து ரோட்ல வந்து நம்ம காரை வழி மறிச்சு நின்றுட்டு இருக்கிறான், என்ன விஷயமா தெரியலன்னு சொல்லிட்டு வைஜெயந்தி உடனே காரை விட்டு இறங்குறாங்க. அப்போ சண்முகம் சிரிச்சுக்கிட்டே வராங்க. வைஜெயந்தி மேடம் இப்பதான் எனக்கு எல்லா உண்மையும் தெரிஞ்சிச்சு அப்படிங்கவோ என்ன சொல்லிட்டு இருக்கிற சண்முகம் அப்படிங்கும்போது உடனே வந்து வைஜெயந்தியோட அவங்க கணவர் போட்டோவை எடுத்து காட்டுறாங்க சண்முகம். அந்த போட்டோவை பார்த்ததுமே வைஜெயந்தி அதிர்ச்சி அடைகிறாங்க. இந்த போட்டோ எப்படி இவன் கைக்கு கிடைச்சது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அதிர்ச்சி அடையவோ இப்போ சண்முகம் சொல்றாங்க, என்னடா என் குடும்பத்துல என்னென்னமோ பிரச்சனை சுத்தி சுத்தி வந்துகிட்டே இருக்குது, இதுக்கெல்லாம் யாரு காரணம் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ஒன்றும் புரியாம முழிச்சிட்டு இருந்தேன், ஆனா இப்பதான் எனக்கு எல்லாமே விளங்குச்சு அப்படின்னு சண்முகம் வந்து சிரிச்சுக்கிட்டே வைஜெயந்தி கிட்ட சொல்லவும் உடனே வைஜெயந்தி சொல்றாங்க, ஆமாண்டா என் புருஷனோட கதையை முடிச்சது நீ தானே, அதை பழி வாங்குறதுக்காக தான் அந்த ஊருக்கு வந்தேன் அப்படின்னு சொல்லவும் இது கிட்டதுமே சண்முகம் வந்து சிரிக்கிறாங்க. இங்க பாருங்க வைஜெயந்தி மேடம், உங்களால என் குடும்பத்தை ஒன்றும் பண்ண முடியாது, உங்களால என்ன பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி கேட்கவும் என்கிட்டயே என்னை சவால் விட்டுட்டு இருக்கிறியா அப்படின்னு சொல்லி வந்து வைஜெயந்தி கேட்கும் போது, ஆமா மேடம், எனக்கு என்ன பிரச்சனை, எதுக்காக இந்த மாதிரிலாம் நடக்குன்னு தெரியாம தான் நான் குழம்பி போய் இருந்தேன். ஆனா இப்பந்தான் எனக்கு எல்லாமே வந்து கிளியரா புரிஞ்சிச்சுது. என் குடும்பத்தை பழி வாங்குறதுக்காகவே திட்டம் போட்டு இதெல்லாம் பண்ணியிருக்கிறீங்களா அப்படின்னு சொல்லவும், ஆமாண்டா அதுக்காக தான் திட்டம் போட்டு தான் நான் எல்லாம் பண்ணேன் அப்படிங்கிறாங்க. உடனே வந்து சண்முகம் சொல்றாங்க, உங்களால என்ன பண்ண முடியுமோ நீங்க செஞ்சுக்கோங்க, என்னால என்ன செய்ய முடியுங்கிறத ஒண்ணுமல் தான் நீங்க பார்க்க போறீங்க அப்படின்னு சொல்லவும் வைஜெயந்திக்கும் சண்முகத்துக்கும் வந்து எதிர் எதிராட்டு வந்து பயங்கரமான வந்து ஒரு மோதல் ஏற்படுது. அடுத்து பார்த்தோம்னா வந்து சண்முகம் அங்கிருந்து போகவும் அப்போ வந்து சண்முகத்துல வந்து பரணி சொல்றாங்க, நம்மளுக்கு எல்லா உண்மையும் தெரிஞ்சு போனனால வைஜெயந்தி மேடம் கண்டிப்பா சும்மா இருக்க மாட்டாங்க, இப்ப என்ன பண்ண போற அப்படிங்கும்போது உடனே வந்து பாரதி அங்க வராங்க. அப்ப பாரதி வந்து சண்முகம் வீட்டுக்கு வரவும் உடனே சண்முகம் வந்து வாங்க மேடம் அப்படின்னு சொல்லும்போது, ஆமா என்னை எதுக்காக அங்க வர சொன்ன அப்படின்னு சண்முகம் கேட்கும் போது அப்ப சண்முகம் வந்து எல்லா விஷயத்தையும் சொல்லிட்டு இருக்கிறாங்க. இந்த விஷயத்துக்காக தான் வைஜெயந்தி மேடம் எங்க குடும்பத்தை பழி வாங்குறதுக்காக திட்டம் போட்டு இதெல்லாம் பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லவும் உடனே பாரதி சொல்லிட்டு இருக்கிறாங்க, அந்த வைஜெயந்தி பத்தி எனக்கு நல்லாவே தெரியும், ஆனா அவ வந்து இந்த அளவுக்கு போவான்னு சொல்லி நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. ஏற்கனவே அவங்க மகன் கௌதம் பற்றி நிறைய கம்ப்ளைண்ட் இருக்குது, ஆனால் இவங்களுடைய செல்வாக்கை வச்சு தான் கௌதமாக அவங்க காப்பாற்றி காப்பாற்றி அவங்க கூட்டிகிட்டு வந்துட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லவும் அப்போ உடனே சண்முகம் சொல்லிட்டு இருக்கிறாங்க, அவங்க வந்து என் குடும்பத்தை பழி வாங்குறதுக்காக தான் தன்னுடைய அதாவது மகனை வச்சு என் வீராவை வந்து பொண்ணு கேட்டுட்டு வந்தது மட்டும் இல்லாமல் கல்யாணம் வரைக்கும் அவங்க போனாங்க, நல்ல வேலையாக கடைசி நேரத்தில் அந்த கல்யாணம் நடக்காமல் போச்சுது அப்படின்னு சொல்லவும் அப்போ வந்து பாரதி சொல்லிட்டு இருக்கிறாங்க, சரி சண்முகம், உனக்கு இப்போ நான் எந்த விதத்தில் நான் உதவி பண்ணணும்னு சொல்லு அப்படிங்கும்போது இவங்களை பற்றின எல்லா ஆதாரமும் வந்து கையங்குளமாக நான் கொண்டுட்டு வருவேன், ஆனால் அதுக்கு நீங்கள் எனக்கு வந்து சில உதவிகளை நீங்கள் செய்யணும் அப்படிங்கவும் அப்போ உடனே பாரதி இது சொல்கிறாங்க, எனக்கு உன்கிட்ட வந்து நேரடியாக எனக்கு எந்த உதவியும் செய்ய முடியாது, ஆனால் மறைமுகமாக உனக்காக நான் எல்லா உதவியும் நான் செய்வேன். ஏன்னா நேரடியாக செஞ்சோம்னா வைஜெயந்தி மேலே எனக்கும் ஏற்கனவே வந்து பகை இருக்குது, அதனால அந்த வைஜெயந்தி வந்து அதாவது அவளை பழி வாங்குறதுக்காக நான் வேணும்னே எல்லாமே வந்து ஜோடிச்சேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு என்னை பற்றினே ஒரு புகாரே அவள் வந்து உருவாக்கிடுவா, அதனால நேரடியாக நான் உனக்கு வந்து எந்த உதவியும் பண்ண முடியாது, ஆனால் கண்டிப்பாக சூடாமணிக்காக இந்த குடும்பத்துக்காகவும் நான் வந்து ஏதாவது நான் செய்வேன் அப்படிங்கிறாங்க. உனக்கு என்னென்ன உதவி வேணுமோ கேளு, நான் வந்து மறைமுகமாக உனக்கு செஞ்சு கொடுக்குறேன் அப்படிங்கும்போது உடனே சண்முகம் ரொம்பவே வந்து அவங்களுக்கு வந்து நன்றி சொல்கிறாங்க. அடுத்துங்க பார்த்தோம்னா வந்து முத்துப்பாண்டி வரவும் அப்போ முத்துப்பாண்டிட்ட வந்து சில விஷயங்களை பற்றி பாரதி சொல்லிட்டு இருக்கிறாங்க. அடுத்ததான் அந்த கதையில என்ன மாதிரிக்கு வந்து கொண்டுட்டு போறாங்கன்னு சொல்லி நம்மளே வெயிட் பண்ணி பார்க்கலாம்.